ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். தகச்சிமு தகச்சின்னு தகச்சிமு தகச்சிமு தகச்சின்னு தகச்சிமு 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 ஆ தகச்சிமு தகச்சின்னு தகச்சிமு தகச்சின்னு தகச்சிமு தகச்சின்னு தகச்சிமு தகச்சிமு ஆ. ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயந்து வழிகளில் நடக்கிற நீ பாக்கியவான், பாக்கியவான். உழைப்பின் பலனை உண்பது நிச்சயமே, நிச்சயமே. தகச்சின்னு தகச்சிமு தகச்சின்னு தகச்சிமு தகச்சின்னு தகச்சிமு தகச்சின்னு தகச்சிமு தகச்சின்னு தகச்சிமு ஆ ஆ. ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், Israel தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். தகச்சிமு தகச்சின்னு தகச்சிமு தகச்சின்னு தகச்சிமு தகச்சின்னு தகச்சிமு தகச்சின்னு ஆ தகச்சிமு தகச்சின்னு தகச்சிமு தகச்சின்னு தகச்சிமு தகச்சிமு ஆ. சோ.